ஊர்ண்ணா நீங்கள்?
நான் மதுரையிலேருந்து வரேன் சார்.
ஆ, எதுக்காக வந்தது?
இது இந்த கண் எனக்கு பாதிப்பாயிருச்சு.
ஆ.
பாதி இது இதுக்கு கண்ணே தெரியலை.
ஆ.
எதிர்த்தாப்புல உள்ளாலும் தெரியாது.
ஆ.
யாராவது கூட்டிகிட்டு போனால் தான் நான் போக முடியும்.
சரி.
அதுக்கு யாராவது ஆள் தேடிட்டு தான் வீட்டிலே உட்காந்துருப்பேன்.
ஆ.
அப்புறம் நான் இங்கே போன வாரம் வந்து 2 தடவை வந்துட்டேன்.
ஆ.
இப்போ இந்த நேற்று இன்றைக்கி வந்திருக்கேன்.
ஆ.
இன்னும் ஒரு தடவை வர வர சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு பாதி கண் நல்லா தெரிஞ்சிடுச்சு.
பாதி நல்லா தெரியுதா?
நல்லா தெரியுது. பேப்பர் வாசிக்க முடியுது. முதல் பேப்பரை வாசிக்க முடியாது.
பேப்பர் படிக்க முடியாது.
முடியாது. இப்போ பேப்பர் காலையில் கூட பேப்பர் வாசிச்சுட்டு தான் வந்தேன்.
ஆ. ஆ.
அது மாதிரி காலு கை வலியே இருந்துச்சு.
சரி.
அதுவும் எனக்கு இப்போ முக்கால்வாசி சரியாயிடுச்சு.
முக்கால்வாசி சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு.
உங்கள் கண் வந்து தெரியாமல் இருந்ததா சுத்தமாக?
ஆமாம்.
ஆ.
இப்போ எனக்கு நல்லா யார் எதிர்த்தாப்புல வர்றா என்ன இதுன்னு தெரியுது.
எல்லாம் தெரியுது.
நான் கார் ஓட்ட முடியலை.
ஆ.
அது மங்கலாக தெரியுது.
ஆ.
அதனால் கார் ஓட்டாமல் இருக்கேன்.
சரி.
யாராவது ஆள் வந்தால் தான் அங்கேருந்து மதுரையிலேருந்து வர வேண்டியிருக்கு.
சரி சரி.
எல்லோரும் வாங்க இங்கே.
ஆ.
நான் ஆசிரியராக இருந்து ரிட்டையர்ட் ஆகியிருக்கேன்.
ஆ.
அதனால் நான் உண்மையை தான் சொல்லுவேன், கவலைப்படாதீங்க, வாங்க எல்லோரும்.
சரி. இது யூடியூப், ஃபேஸ்புக்கில்.
டெய்லி பார்ப்பேன்.
ஆ.
என்னது வரட்டும்.
ஆ, சரிங்க, போடுறேன்.
ஆ.
முன்ன ரெண்டு பேர் பிடிச்சின்னு வந்ததா உங்களுக்கு?
முதல் தடவை 2 தடவை வந்தாங்க.
ஆ.
அப்புறம் போன வாரம் ஒரு ஆள் டிரைவர் கூட்டிகிட்டு வந்தார்.
சரி.
இப்போ இன்னொரு டிரைவரை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஆ.
அவர் நேற்று என்னை கைப்பிடிச்சு தான் கூப்பிட்டு வந்தார்.
ஆ.
இப்போ நானாக அவர் நீ இங்கேயே இருன்னு சொல்லி நானே வந்துட்டேன்.
நீங்கள் தனியாக வந்துட்டீங்க.
தனியாக வந்துட்டேன்.
இதுக்கு முன்னே வரும்போது பிடிச்சின்னு வந்தது.
பிடிச்சிட்டு வந்தாங்க.
அப்போது தெரியாமல் இருந்தது.
ஆ.
ஆ, சரிங்க.
சுத்தமாக தெரியாதவங்க.
டவுன் வரணுமா?
அவங்க என்ன குடிச்சிருக்கீங்களா?
டப்பே இல்லை.
தண்ணி அடிச்சிருக்கீங்களா? நைட்டு நைட்டு குடிச்சா நீங்க உள்ள வர்றதில்ல.
சொல்லு போ. போ. சொல்லலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இது ஒன்றும் சொல்ல மாட்டாரு, போ.
அவங்க மட்டும் வந்துட்டே இருப்பாங்க.
சொல்லு, நிஜமா சொல்லு, ஒன்றும்.